களுத்துறை தேசிய சுகாதார நிறுவனத்தால் நிர்வகிக்கப்படும் இந்த புதிய கட்டடம் சீன அரசாங்கத்தின் உதவியுடன் முன்னூறு மில்லியன் ரூபாய் செலவில் நிர்மாணிக்கப்பட்டுள்ளதுடன் மூன்று தளங்களை கொண்டுள்ளது. இந்த கட்டட வளாகத்தில் நான்கு படுக்கைகளை கொண்ட அவசர சிகிச்சை பிரிவு, தொன்னூற்றாறு படுக்கைகளை கொண்ட குழந்தைகள் மகப்பேறு பிரிவு, வெளிநோயாளர் பிரிவு ஆகியனவையும் அடங்குகின்றன. இலங்கைக்கான சீன தூதரகத்தின் ஆலோசகர் யான் தாங் இந்த நிகழ்வில் பங்கேற்றார்.
ලංකාවේම රෝහල් වල
நாட்டின் பல்வேறு பகுதிகளில் ஊழியர் பற்றாக்குறை நிலவுகின்றது. வைத்தியர்களை இணைத்துக் கொள்வது என்பது இன்று பத்திரிகைகளில் பிரசுரித்து நாளை நேர்முக தேர்வுக்கு அழைத்து சேவையில் இணைத்துக் கொள்ள முடியாது. கடந்த மார்ச் மாதம் சுகாதாரத்துறையுடன் தொடர்புடைய தொள்ளாயிரத்தி எழுபத்தாறு பேர்களை சேவையில் இணைத்துக் கொண்டோம். அதேபோன்று மே மாதத்திலும் புதிய ஊழியர்கள் அதிகாரிகள் மூவாயிரத்து நூற்றி பத்து பேரை சேவையில் இணைத்துக் கொண்டோம். எதிர்வரும் அக்டோபர் மாதம் பதினைந்தாம் தேதி மேலும் இருநூற்றி தொண்ணூற்றி நான்கு பேரை இணைத்துக் கொள்ள உள்ளோம். மேலும் எண்ணூற்றி எழுபத்தைந்து பேரை இணைப்பதற்கான அனுமதியை பெற்றுள்ளோம். ஐயாயிரம் தாதியர்கள் தற்போது தாதியர் கல்லூரியில் கல்வி கற்றுக் கொண்டுள்ளனர். ஆயிரத்தி நானூற்றி இருபத்தி மூன்று பேருக்கு அண்மையில் நியமனங்களை வழங்கினோம். மேலும் பலரை இணைத்துக் கொள்ள எதிர்பார்த்துள்ளோம். இன்னும் இரண்டு வருடங்களில் கல்வி கற்கின்ற இரண்டாயிரத்திற்கும் அதிகமான வைத்தியர்கள் வெளியே வருவார்கள். எமக்கு இந்த பற்றாக்குறையை நிவர்த்திக்க முடியும்.
මට්ටමකට මේ කාර්ය මණ්ඩල හිඟය පියව ගන්න පුළුවන්.